அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. நம்ம நாட்டுல எத்தனையோ கோயில்கள் இருக்கு. ஒன்னொன்னுக்கும் தனி வரலாறு, தனி அதிசயம் இருக்கு. கேரளத்துல இருக்கிற குருவாயூர், கிருஷ்ணன் அருளால ஒளிரும் அந்த தலம் எல்லோருக்கும் தெரியும் இல்லையா? அங்க பக்தி என்பது ஒரு உயிர் மாதிரி. ஆனா உங்களுக்கு தெரியுமா, தமிழ்நாட்டிலையும் ஒரு குருவாயூர் இருக்கு. திருச்சிக்கு பக்கத்துல இருக்கிற முத்தரசநல்லூர் குருவாயூரப்பன் கோயில். அதையும் மக்கள் தமிழ்நாட்டின் குருவாயூர்னு சொல்றாங்க. இப்ப நீங்க யோசிக்கலாம், அந்த கோயிலை பத்தி நம்ம பேச போறோம்னு. இல்ல, அந்த கோயிலை பத்தி இல்ல. இன்னொரு கோயில் இருக்கு. சிறிய நதிக்கரை கிராமம், அமைதியா இருக்கிற பூமி. ஆனா அந்த பூமி ஒரு அதிசயத்தை மறைச்சு வச்சிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அந்த அதிசயத்தையும் அந்த அருளையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அந்த காலத்துல பாண்டிய நாட்டுல ஒரு சின்ன கிராமம். அங்க ஒரு விவசாயி தினமும் தன்னோட வயல்ல உழுது கொண்டிருந்தார். ஒரு நாள் மண்ணை தோண்டி கொண்டிருக்கும் போது அவரோட ஏர்ல ஒரு கல்லு தட்டிடுச்சு. அது சாதாரண கல் இல்லைங்க, சிறிய குழந்தை வடிவில் தெய்வீக முகம் தெரிஞ்ச மாதிரி இருந்தது. அவர் அதை அதிசயமா பார்த்தார். அந்த சிறு சிலைய வீட்டுக்கு கொண்டு வந்து தினமும் வழிபட ஆரம்பிச்சார். ஒரு இரவு முருகனே அவர் கனவுல தோன்றினார். அவர் சொன்னார், அரச மரமும் வேம்பும் சேர்ந்து இருக்கும் இடத்தில் எனக்கு ஒரு ஆலயம் எழுப்புன்னு. அடுத்த நாள் காலை அவர் எழுந்தப்போ கனவுல முருகன் சொன்ன அந்த இடத்தை எங்க போய் தேடுறதுன்னு அவருக்கு புரியல. அப்போ அவரோட ஆட்டுக்குட்டி ஓடி போய் ஒரு இடத்துல நின்னுடுச்சு. அங்க அரச மரமும் வேம்பும் ஒன்றாக கட்டி இருந்தது. அதை பார்த்த உடனே அவருக்கு கண்ணீர் வந்துடுச்சு. இது முருகன் காட்டிய இடம்தான்னு உணர்ந்தார். அவரால இயன்ற அளவுக்கு ஒரு சின்ன ஆலயம் கட்டினார். அந்த நாள் முதல் அந்த கிராமம் எல்லாம் அந்த இடத்தை அருள் தலம்னு அழைக்க ஆரம்பிச்சாங்க.
அந்த தலம்தான் பின்னாளில் பாண்டிய மன்னனின் மூலம் எப்படி பெரிய கோவிலாக மாறப்போகுதுன்னு அடுத்தடுத்த பகுதியில பார்க்கலாம் வாங்க. அந்த விவசாயி கட்டிய அந்த சின்ன கோவில் மெதுவா கிராமத்துல புகழடைய ஆரம்பிச்சுது. காலம் கடந்து சில ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பாண்டிய நாட்டுல ஒரு வீரமிகு மன்னன் ஆட்சி செய்தார். அவர்தான் வில்லிதாசன். அவர் வில்லுல கை தேர்ந்தவர். எத்தனை தூரம் இலக்கை வைத்தாலும் அம்பு தப்பாது எய்பவர். அந்த திறமையால அவருக்கு மனசுல பெருமை வளர்ந்தது. ஆனா அந்த பெருமையோட சிறு அகம்பாவமும் கலந்துருச்சு. ஒரு நாள் வேட்டைக்காக காட்டுக்குள்ள போனார். அதே காடு, அந்த விவசாயி கட்டிய ஆலயம் இருந்த அந்த தலம். அரச மரமும் வேம்பும் இணைந்து இருந்தது. அந்த சின்ன கோவில் அங்க இன்னும் இருந்தது. ஆனா மன்னனுக்கு அது தெரியாது. அவரோட குதிரை ஓடி போய் ஒரு புதர் காட்டுல நின்னுடுச்சு. புதருக்குள்ள ஒரு அசைவு தெரிஞ்சது. அது எதிரியா இருக்குமோன்னு நினைச்சு அம்ப விட்டார். அம்பு பாய்ந்தது அதே திசை, அந்த சிறிய ஆலயத்துக்கு அருகே. அம்பு பட்ட நொடியில பூமி சிவந்தது போல தெரிஞ்சது. அவரோட மனசுல ஒரு அதிர்ச்சி. அவர் கிட்ட போய் பார்த்தார். அங்க சுயம்பா வெளிப்பட்டிருந்த சிறு சிலை, பிள்ளை வடிவில் முருகன். தலையில் அம்பு பட்டு உதிரம் வழிய இருந்தது. அந்த நொடியில மன்னன் மனசே அதிர்ந்தது. அப்பதான் அவருக்கு புரிஞ்சது, இது சாதாரண வேட்டை இல்லை, இது தெய்வத்தின் அழைப்புன்னு. அது சாதாரண தலம் இல்லை பாருங்க. அடுத்தது நடந்தது என்ன? வாங்க அடுத்த பகுதியில பார்க்கலாம். அந்த அம்பு சம்பவத்துக்கு பிறகு மன்னன் மாறிட்டார். மனசுல இருந்த பெருமை காணாம போயிடுச்சு. அவரோட பெயர் வில்லிதாசன், வில்லுல வல்லவர். ஆனா அந்த நாள்ல முருகன் பிள்ளை வடிவில் கண்ணுக்கு தெரிஞ்ச அந்த நொடி அவரோட மனசுல ஒரு புது உலகம் பிறந்த மாதிரி இருந்தது. அந்த இரவு முழுக்க அவர் உறங்கவே இல்லை.
மனசு முழுக்க அந்த பிள்ளை வடிவத்துல முருகன் நிறைஞ்சு இருந்தார். ஒரே ஆனந்தம், ஒரே கண்ணீர், ஒரே பக்தி. அதனால்தான் மக்கள் அவரை பிள்ளை உறங்கா வில்லிதாசன்னு அழைக்க ஆரம்பிச்சாங்க. பெயர்ல ஒரு அர்த்தம் இல்லைங்க, ஒரு வாழ்க்கையே இருக்கு. வில்லி அப்படின்னா பெருமை, உறங்கா அப்படின்னா விழிப்பு, தாசன் அப்படின்னா அர்ப்பணம். இதுதாங்க பெருமையிலிருந்து பக்திக்கு போன பாதை. மன்னனின் அடுத்த காரியம் என்ன? வாங்க அடுத்த பகுதியில பார்க்கலாம். அந்த அருள் காட்சிக்கு பிறகு பாண்டிய மன்னனால் அந்த இடத்திலேயே நிக்க முடியல. கண்ணுல கண்ணீர், மனசுல அதிர்ச்சி, ஆனா ஆனந்தம். அம்பு எய்தி பெருமையா இருந்த அரசன் இப்போ தன்னால நடந்த அதிசயத்துக்கு முன் மண்டியிட்டார். முருகனே, என்னால பாவம் நடந்துடுச்சு, ஆனா நீ தந்த காட்சி என் வாழ்க்கையே மாற்றிவிட்டது. அப்புறம் மன்னனுக்கு நினைவு வந்தது. அந்த இடத்துல ஒரு விவசாயி சின்ன ஆலயம் கட்டியிருந்தான். அவன் தொடங்கிய அந்த அருள் தலத்தை தன் ஆட்சியில் ஒரு பெரிய கோவிலாக்கணும்னு முடிவு செய்தார். மக்களும் சேர்ந்து கோவில் கட்ட ஆரம்பிச்சாங்க. மன்னனும் கல்ல தூக்கினார். பெருமையுள்ள அரசன் பக்தியோட தாசனாயிட்டார். அப்புறம் என்ன நடந்தது? வாங்க அடுத்த பகுதியில பார்க்கலாம். அந்த கோவில் வேலை முடிந்த பிறகு மக்கள் அந்த சுயம்பு சிலையை பார்த்த நொடியில மனசு அமைதியா மாறினத உணர ஆரம்பிச்சாங்க. அந்த சிலை சாதாரண சிலை இல்லை பாருங்க. பிள்ளை வடிவில் முருகன் தானே சுயம்புவா வெளிப்பட்ட சிலை. கையில வேல், முகத்தில் புன்னகை, கண்களில் அருள். அந்த முகத்தை பார்த்தா மனசே குழந்தையா மாறிடும். அந்த சாந்தம், அந்த புன்னகை, தெய்வீக அமைதி. அதனால்தான் பக்தர்கள் அவரை பாலசுப்பிரமணிய சுவாமின்னு அழைக்க ஆரம்பிச்சாங்க.
கோயிலுக்குள்ள நுழைந்த உடனே பிள்ளைகள் சிரிப்பு சத்தம் கேக்குற மாதிரி தோணும். அதுதான் அருள் நிறைந்த அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி தலம். கோயில்ல வேற என்ன சிறப்பு இருக்கு? வாங்க அடுத்த பகுதியில பார்க்கலாம். மூலவரை சுற்றி நம்மோட மற்ற தெய்வங்களும் இருக்காங்க. காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்பாள், விநாயகர், விஷ்ணு, சூரியன் எல்லோரும் ஒரே தலத்துல அருள் பாலிக்கிறது விசேஷம். அதனால இத பஞ்ச தெய்வ ஸ்தலம்னு சொல்லுவாங்க. என்ன எந்த கோயில்னு கண்டுபிடிச்சிங்களா? வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கமெண்ட்ல எழுதிடுங்க. அப்புறம் தலவிருட்சம். எல்லா கோயில்களிலும் தலவிருட்சம் இருக்கும். ஆனா இங்க அரசு, வேம்பு, கருவேப்பிலை, மாதுளை, மாவிலங்கு அப்படின்னு ஐந்து தலவிருட்சம் இருக்கு. அந்த மரங்களும் அந்த தெய்வங்களும் அந்த குழந்தை முருகனின் அழகுக்காக ஒன்றாக சேர்ந்த மாதிரி இருக்கு. எப்படி சொல்றது, யாருக்கு தான் குழந்தைய பார்த்தா கொஞ்சனும் போல இருக்காது? அப்படிப்பட்ட குழந்தை முருகனாவே இருந்தா இஷ்டம் வராத தெய்வம் இருக்கா? அதனாலதான் இந்த ஐந்து தெய்வங்களும் அவருக்கு உரிய மரங்களும் ஒரே தலத்துல ஒன்றாக இருக்கு. ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு தெய்வத்துக்கு சின்னம்னு சொல்லுவாங்க. அரசு சூரியனுக்கு, வேம்பு சக்தி, கருவேப்பிலை சிவன், மாதுளை விநாயகர், மாவிலங்கு விஷ்ணுவுக்கு. அதனால இத பஞ்ச விருட்ச தலம்னு அழைக்கிறாங்க. அந்த மரங்களின் கீழே நின்னா புது சக்தி வந்த மாதிரி இருக்கும். பக்கத்துல பாயுது அனுமன் நதி. சீதையை தேடி அனுமன் தாகம் தீர்த்த நதி அதுதான். அந்த நீரு நமக்கு ஒரு ஆசீர்வாதம். அந்த நதிக்கரை வழியா போனாலே மனசுல அமைதி வரும். இங்க நடக்கிற விசேஷம் மற்றும் திருவிழாக்கள் என்னென்ன? வாங்க அடுத்த பகுதியில பார்க்கலாம். இங்க ஆனந்தம் வருஷம் முழுக்க இருக்கு. ஆனா சில நாட்களில் அதே ஆனந்தம் திருவிழா மாதிரி வெளிவரும் பாருங்க. இந்த வழக்கத்திற்கு ஒரு அழகான வரலாறே இருக்கு.
மதுரையை சேர்ந்த ஒரு பட்டு வணிகருக்கு முருகன் அருளால குழந்தை வரம் கிடைச்சது. அப்புறம் என்ன, அவர் தன் நேர்த்தி கடனை மறந்துட்டார். வழக்கம் போல முருகன் அவரோட மனைவி கனவில் தோன்றினாராம். எதுக்கு ரிமைண்ட் பண்ணதான்? அவர் நினைவூட்டினார், உன் வாக்குறுதியை மறந்து விடாதேன்னு. அதுக்கு பிறகு அந்த வணிகர் தன்னோட தவறை உணர்ந்து முருகனுக்கு ஜொலிக்கிற வைர வேலை சாத்தினார். அதோட ஆண்டுதோறும் PadiPayasam நிவேதனம் செய்யும் அழகான வழக்கமும் தொடங்கினது. அதுதான் இன்று வரைக்கும் நடந்து வருது. PadiPayasam முருகனிடம் பிள்ளை பாக்கியம் வேண்ட அம்மாக்கள் செய்கிற முக்கிய நேர்த்திக்கடன். அந்த பாயாசம் அனுமன் நதிக்கரையில வைக்கிறாங்க. சுக்கு ஜீரகம் கலந்த அந்த வாசனை வந்தாலே மனசு குளிர்ந்து போகும் பாருங்க. அப்புறம் அந்த PadiPayasam சிறுவர்களுக்கு வழங்கப்படுது. அந்த பிள்ளைகள் வடிவிலே முருகனே வந்து ஏத்துக்கிறாருங்கிற நம்பிக்கை. அடுத்த பெரிய திருவிழா Thaipusam. பக்தர்கள் நெல்லை கொண்டு உரலில் குத்தி முருகனுக்கு சமர்ப்பிப்பாங்க. அந்த சத்தம், அந்த உழைப்பு பக்தியின் வடிவம். அப்புறம் இன்னொரு பெருவிழா KandhaSashti. அந்த ஆறு நாள் விழா முருகனின் வீரத்தை அருளையும் ஒரே நேரத்துல உணர வைக்கும். அந்த நாளில் முருகன் சூரபத்மனை வெற்றி கொண்ட காட்சி சூரசம்ஹாரம் இங்கேயும் மிகப்பெரிய திருவிழா மாதிரி நடக்குது. நாடு முழுக்க இருந்து இங்க வந்து விரதம் இருந்து ஆறு நாள் முழுக்க முருகனுக்கு பக்தி செலுத்துறாங்க. ஆறாம் நாளில் நடக்கும் சூரசம்ஹார திருவிழா. திருச்செந்தூருக்கு பின் மக்கள் கூட்டம் கூடும் தலம் இதுதான் பாருங்க. அந்த நாளில் கோவில் முழுக்க விளக்குகள், தீபங்கள், நாதஸ்வர சத்தம், வேல் வேல் என்ற முழக்கம். அதை கேட்டாலே ஒரே ஆற்றல் நம் உடம்புக்குள்ளே பாய்ந்த மாதிரி இருக்கும். இத்தனை பேரும் ஒரே நேரத்துல முருகனை கூப்பிடுற அந்த தருணம், அதுதான் உண்மையிலே பக்தியின் சக்தி. இன்னொரு வழக்கம் ArasaIlaiVibuthi. இங்க திருநீரு அரச இலையில மடிச்சு தராங்க. அந்த வாசனைக்கே மனசு குளிரும். இதோட இன்னொரு சிறப்பும் இருக்கு. இந்த கோயில் முன்னாடி திருவாங்கூர் சமஸ்தானத்துக்குள்ள வந்ததால இங்க வைணவ வைதீக முறையும் சிவ ஆகம முறையும் கலந்து பூஜை நடக்குது. கேரள பாணி தொட்ட அந்த பூஜை அழகா மாறும் பாருங்க.
தினமும் காலை மாலை பூஜை, தீபாராதனை, அந்த மணி சத்தம், அந்த நாதஸ்வரம் மனசுல ஆற்றலாக நுழையும். எந்த கோயில் அது? வாங்க பார்க்கலாம். என்ன கோயில்னு கண்டுபிடிச்சிங்களா? அப்படியே ஒரு லைக்கை பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இத்தனை நேரமா நாம ஒரு கதையை கேட்டு வந்தோம். மன்னனின் பெருமை, அம்பின் அதிசயம், விவசாயியின் பக்தி, பிள்ளை வடிவில் முருகனின் அருள், எல்லாமே முருகனின் திருவிளையாடல்னு தெரியுதா? இப்ப நீங்க யோசிக்கலாமே, அந்த அருள் காட்சி நடந்தது எங்க? அந்த இடம் எங்க இருக்கு? அதுதான் தென்காசி மாவட்டத்தில் இருக்கும் அந்த சிறிய கிராமம் ஆயக்குடி. அங்கதான் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி சுயம்புவா வெளிப்பட்டார். அந்த இடத்துல நின்னாலே காற்றே அருளாக மாறிடும் பாருங்க. கோயிலுக்குள்ள நுழைந்த உடனே பிள்ளை வடிவில் முருகன் நம் கண்களில் சிரிக்கிற மாதிரி தோணும். கோவிலோட டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஒரு முறை அந்த தலத்துல போய் அந்த பிள்ளை வடிவில் முருகனை பார்த்தா மனசே புதுசா பிறக்கும். முருகனின் அருளோடு நாம் ஒரு கதையை கேட்டு முடித்திருக்கிறோம். ஆனா இது ஒரு கதை மாத்திரமில்லை, மனசை மாற வைக்கும் அனுபவம். பெருமையிலிருந்து பக்திக்கு போன அந்த மன்னனின் பயணம், ஒரு சாதாரண விவசாயியின் நம்பிக்கை, அந்த இரண்டையும் இணைத்த முருகனின் அருள். இது நம்ம வாழ்க்கையிலேயே ஒரு நினைவா இருக்கட்டும். அந்த பிள்ளை வடிவில் முருகனே நம்ம மனசுலையும் அமைதியா குடியிருக்கட்டும். பக்தி என்பது ஒரு பாதை. அந்த பாதையின் ஒவ்வொரு தலமும் நமக்கு ஒரு ஒளி தரும். அந்த ஒளியை பற்றிய இன்னொரு வீடியோ, பன்னிரு திருமுறை வாழ்க்கையை மாற்றும் மந்திர சாவி, கண்டிப்பா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முருக பக்தர்களோடு ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி உங்க வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, அமைதி, ஆரோக்கியம் கொடுக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் வேல் வெற்றிவேல். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.